இன்றைக்கி வீடியோவில் வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். நிறைய கட்டிங் போட்டிருக்கேன். இப்போ இந்த ப்ளவுஸில் வந்து கை வந்து குட்டையாக இருக்குது. இப்போ அவங்க வந்து கை வந்து இறக்கம் வைக்க சொல்லியிருக்காங்க. அது எப்படி இறக்கம் வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ கை இடுப்பு எல்லாமே வந்து இறக்கம் கேட்டிருக்காங்க. இப்போ அதை வந்து கழுத்து எல்லாம் வந்து இறக்கம் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ முதல் வந்து லைனிங் பீஸை கட் பண்ணிடுவோம். அயன் பண்ணுறது கொஞ்சம் டைம் இல்லை வந்து, அதனால் கொஞ்சம் சுருக்கம் இல்லாமல் நீட்டாக வந்து கையை வச்சு தேய்ச்சிக்கிறோங்க. கொஞ்சம் சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கிறோங்க. இது வந்து ஜாயிண்ட் வரும். இப்போ வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு வந்து தையலுக்கு எடுத்துருங்க வச்சு திருப்புறதுக்கு. இப்போ கை அவங்ககிட்ட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். அவங்க வந்து 2 இன்ச்சு கை வந்து இறக்க சொல்லியிருக்காங்க. 6.5 இன்ச்சு இருக்குது. அப்போ 8 இன்ச்சு வைக்கணும். 6 இன்ச்சு இதில் வந்து 7.5 இன்ச்சு இறக்கமும் உங்களுக்கு வந்து அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து எடுக்கணும். அப்போ 6.5 இன்ச்சு கரெக்டாக 8 இன்ச்சு வச்சோம்னா நம்ம வந்து இறக்கம் கரெக்டாக 1.5 இன்ச்சு அதோட சேர்த்து வந்துடும் அவங்க சொன்னதை விட. இப்போ அவங்களோடது வந்து கை சுற்றளவு வந்து பார்த்துப்போம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ ஆம்கோல் அளவு வந்து பார்த்துக்கலாம். ஆம்கோல் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு ஜாயின் போடுற மாதிரி தான் வரும். இப்போ கை சுற்றளவு எவ்வளோ எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத பார்ப்போம். அதை விட 1.5 இன்ச்சு வந்து நம்ம ஆம்கோல் அளவு வந்து வைக்கணும். 7 இன்ச்சு வந்து சுற்றளவு இருக்குது. லூஸ் கேட்டிருக்காங்க. 7.25 இன்ச்சு கீட்டை வைக்கணும் உங்களுக்கு. நமக்கு வந்து மொத்தமே வந்து 8.25 இன்ச்சு தான் இருக்குது. இப்போ இது வந்து ஒன்று வந்து நமக்கு வந்து ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு வந்து துணி வந்து தேவைப்படும். அப்போ அதுக்கு வந்து ஜாயிண்ட் வந்து எடுக்கணும். இப்போ 3.5 இன்ச்சு வந்து ஆம்கோல் எடுத்துக்குவோம், அதாவது உயரம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்துருக்கிறதுலேருந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ஒரு தையலுக்கு தான் வந்து துணியே இருக்குது. மீதி வந்து தையலுக்கு வந்து நமக்கு இங்கே வந்து ஜாயின் போட்டாகணும். இப்போ நம்ம எடுத்ததுலேருந்து அப்படியே வரைஞ்சிருங்க. வரைஞ்சி நான் உங்களுக்கு வந்து வரைஞ்சி காமிக்கிறேன். தைக்கும்போது தான் நான் கட் பண்ணுவேன், வரைஞ்சி காமிக்கிறேன். இது வந்து கை குடஞ்சி விட்டுறதுக்கான அளவு.
இப்போ சென்டர் வந்து ஒரு சிசர் கட் போட்டுருங்க. நம்ம மடிச்சடிக்கிறதுக்கு எடுத்த அளவு மாத்திரம் வந்து அதையும் வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இந்த ஜாயிண்ட் வந்து போட்டுட்டு நம்ம ஆம்கோல் அளவு வந்து எடுத்துக்கிடுவோம். இப்போ கையை கட் பண்ணியாச்சு, முதுகு பகுதி கட் பண்ணிடலாம். மெயின் பீஸை தான் வந்து நான் மடித்து அடிக்க போகிறேன். அதனால் வந்து லைனிங் வந்து கணக்காக கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ அவங்களுக்கு உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ப்ளவுஸோட உயரம், இடுப்பு உயரம் வந்து 16 இன்ச்சு இருக்குது. இப்போ அரை இன்ச்சு இறக்கிக்கிறோம், 16.5 வைக்கலாம். அப்போ 16 இன்ச்சு உயரமும் அரை இன்ச்சு தையலுக்கும். அவங்க அரை இன்ச்சு இறக்க சொல்லியிருந்தாங்க, அந்த அரை இன்ச்சு வந்து இதில் வந்து இறக்கிக்கலாம். இப்போ அந்த உயரம் மார்க் பண்ணதோடு அப்படியே வந்து கழுத்து வந்து 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. நல்ல பாடி உடம்பு வந்து பெருசாக உள்ளவங்க, அதனால் 3.5 இன்ச்சு வந்து ஷோல்டர் எடுத்துக்கிறோங்க. இப்போ அதுலேருந்து நான் 6.5 இன்ச்சு வந்து அவங்களுக்கு வந்து ஆம்கோல் எடுத்திருக்கேன். இப்போ ப்ளவுஸோட சுற்றளவு வந்து பார்த்துக்கலாம். ப்ளவுஸோட இதை போட்டே கணக்கு பண்ணி எடுத்துக்கிறோங்க. நான் இதை உங்களுக்கு நான் அளந்து காமிச்சிட்டு நான் அதுக்கப்புறம் அளவு வந்து சொல்கிறேன் எவ்வளவு இருக்குது அப்படின்னு, எவ்வளவு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து நான் டேப்பில் அளவு எடுத்து காமிக்கிறேன். இப்போ இதை அப்படியே இடுப்பை மடிச்சுக்கிறோங்க. ஆம்கோல் உயரம் வந்து நம்ம எடுத்துருக்கிறது கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நான் இதை வந்து சென்டரை வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு அந்த உயரத்தை வந்து எடுத்துருங்க. இப்போ கழுத்து இறக்கம் எல்லாம் பார்த்துக்கலாம். அவங்களுக்கு வந்து இடுப்பு சுற்றளவு வந்து 9 இன்ச்சு. 9 இன்ச்சிலேருந்து நமக்கு வந்து அந்த 9 இதில் எடுத்திருக்கோம். அதுலேருந்து ஒரு 2 இன்ச்சு நான் வந்து சேர்த்து வச்சுருக்கேன். அவங்க துணி பிரித்து விட்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஒரு 3/4 இன்ச்சு வந்து இடுப்பு சுற்றளவு வந்து எடுத்திருக்கேன். இடுப்பு வந்து அதாவது டாட் பிடிக்கிறதுக்கு அளவு வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எடுத்ததுலேருந்து ஆம்கோல் அளவு கரெக்டாக 6 இன்ச்சு அவங்களுக்கு வந்து 7 இருக்குது. அந்த 7 வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம ஜாயின் போட்டோம்னா கரெக்டாக வரும். இது ஆம்கோல் அப்படியே வரைஞ்சிக்கிறோங்க. இங்கேருந்து 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் 2 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இதுலேருந்து 1 இன்ச்சு கணக்கு பண்ணிக்கிறோங்க. அந்த 1 இன்ச்சு கணக்கு பண்ணதை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணி இதில் வந்து கொண்டு வந்து சேர்த்துருங்க. இது அரை இன்ச்சு வந்து தையலுக்கு. அப்போ 16 இன்ச்சு உயரம். கழுத்து வந்து அரை இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்காங்க. அதனால் ப்ளவுஸில் நம்ம ஒன்று அந்த இடுப்பு அரை இன்ச்சு இறக்குனதை அதை அப்படியே இது பண்ணிடுவோம். இப்போ 10.5 இன்ச்சு வந்து மார்க் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. இது அப்படியே வந்து ரவுண்ட் போட்டுருங்க. அவ்வளோதான். பின்பாகமும் இதை அப்படியே கட் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம எடுத்திருக்க அளவு வந்து கைக்கு வந்து ஜாயின் போட்டோம்னா தான் நமக்கு வந்து இந்த அளவு வந்து கரெக்டாக வரும். இப்போ இது கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு அப்படியே வந்து கிராஸாக போட்டுக்கிறோங்க. இப்போ இதில் வர்ற ஆம்கோல் அளவு வந்து நம்ம எடுத்துக்கணும். ஆம்கோல் வந்து நம்ம வெட்டுற பாருங்க, இந்த சைடில் வெட்டுறதை வந்து அதை எடுத்துக்கணும். இப்போ 4 இன்ச்சு வந்து கீழேருந்து 4 இன்ச்சு உயரத்துக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. கழுத்து வந்து காட்டன் ப்ளவுஸு இழுத்து கொடுக்காது, அதனால் 6 இன்ச்சு இருக்குது. நான் வந்து ஒரு 6.25 இன்ச்சு வைக்கிறேன். அப்போ தான் வந்து கரெக்டாக வரும் போடுறதுக்கு. முன்னாடி கழுத்து வந்து அடைக்காமல் இருக்க மாதிரி இருக்கும், இல்லைன்னா மூச்சு அடைக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப கழுத்து வந்து குறுகலாக போட்டால். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை எடுத்துருக்க 6.25 இன்ச்சுக்கு வந்து ஒரு ரவுண்டு போட்டுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ஷோல்டர் கணக்கு பண்ணி உள் வாங்கி அப்படியே வந்து மார்க் பண்ணிடுங்க. குடஞ்சி வெட்டுறதுக்கு கொஞ்சம் அழுத்தி போட்டுருங்க அதில் வந்து. இப்போ இதில் வந்து உயரம் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து நல்ல இறக்கம் வந்து 14.5 இன்ச்சு வரும். இந்த 14.5 வச்சுருக்கேன். வச்சுட்டு நான் மார்க் பண்ணி அளவு வந்து இதில் வந்து காமிக்கிறேன். ப்ளவுஸை இழுத்துட்டு அவங்களுக்கு இன்னும் அதில் இறக்கம் இருந்ததுன்னு சொன்னால் நம்ம இறக்கிக்கிடுவோம். அவங்க ப்ளவுஸில் எனக்கு இது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனால நமக்கு வந்து அந்த அளவு கரெக்டாக மார்க் பண்ணிக்குவோம். கரெக்டாக இருக்குது. கீழே கொஞ்சம் இறக்கி தான் வருது. நம்ம அந்த அரை இன்ச்சு அப்படியே கொஞ்சம் வந்து லைட்டாக கீழே இறக்கிக்குவோம். நல்ல ஹைட்டு, அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பாக இருக்கிறதுனால நமக்கு வந்து கரெக்டாக வரும் அவங்களுக்கு அந்த அளவு. இப்போ இதில் வந்து அளவு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். டாட் பாயிண்ட்டு கரெக்டாக நான் 2 இன்ச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கம் வந்து 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறேங்க. இதில் வந்து கரெக்டாக 4 இன்ச்சு வந்து டாட் பிடிக்கிறதுக்கு எடுத்துக்கிறேங்க. இந்த 4 இன்ச்சு எடுத்ததுலேருந்து அதை மார்க் பண்ணி அதை வளைச்சி பட்டியோடு ஜாயின் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரண்ட்டும். இதே மாதிரி இந்த மெத்தடில் கொடுத்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் வந்து எதுவுமே மாறாது, கரெக்டாக இருக்கும். ஆல்ட்ரேஷன் எதுவுமே வராது உங்களுக்கு. இவங்களுக்குலாம் பட்டி வந்து ரொம்ப சின்னதாக தான் வரும். ரொம்ப ஒரு 2 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு பட்டி தான் வரும். கப் சைஸ் வந்து பெருசாக இருக்கிறதுனால ரொம்ப பெரிய பட்டியாக போட்டிங்கன்னா கப் சைஸ் வந்து பாதியில் நிற்கிற மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது.
இது சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க, கரெக்டாக இருக்கான்னு. அப் அண்ட் டவுன் வருதான்னு பாருங்கள். வரல அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ அந்த கையளவுக்கு வந்து நம்ம அந்த ஆம்கோல் சைடு வெட்டினோமே அந்த பிட்டு வந்து இருக்குது. இதில் 2 இருக்குது. இதை வந்து 4ஆக மடிச்சுக்கிறோங்க. 4ஆக மடிச்சுட்டு இதை வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து ஆம்கோலுக்கு வந்து ஜாயின் போட்டுக்கிறோங்க. இதை லைட்டாக மாத்திரம் கட் பண்ணிவிட்டு இதை ஜாயின் போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக வரும் உங்களுக்கு வந்து கைக்கு. இதை வந்து போட்டுக்கிட்டிங்கன்னா சரியாக வரும். இப்போ மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடுவோம். இப்போ இது ரெண்டு பக்கமும் கரை இருக்குது. கரை வந்து ஒரே மாதிரி இருக்குது. அதனால் கை ஜாயிண்ட் இல்லாமல் ஒவ்வொரு பக்கத்துக்கு கரை வந்து எடுத்துக்கிறோங்க. கை வந்து வச்சு திருப்புற மாதிரி தான் வந்து எடுத்திருக்கோம். அதனால் அதை கணக்கு பண்ணி கையை வந்து கிராஸாக கட் பண்ணாமல் இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேனோ அந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ நமக்கு கைக்கு தேவையான அளவு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பட்டிக்கு அதில் வந்து துணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நேராக கட் பண்ணதுனால இப்போ நான் இதில் வந்து முதுகு பகுதி வந்து கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதுவும் வந்து கணக்காக தான் எடுத்திருக்கோம், லைனிங்கை கணக்காக எடுத்திருக்கோம். அப்படிங்கும்போது நமக்கு மெயின் பீஸை வந்து கீழே வந்து இறக்கம் வைக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ மடிச்சடிக்கிற அளவுக்கு நான் வந்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வர்றது கொக்கி பட்டிக்கு வந்து வச்சுக்கலாம். அதை அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க. இங்கிட்ட ஒரு பக்கம் கரை இருக்குது, இருந்தாலும் இதில் வந்து ஒரு பக்கம் திருப்பிக்கிறங்க. திருப்பிட்டு இதை இந்த பக்கமாக வந்து போட்டுக்கிறோங்க. கிராஸாக வந்து போட்டு பார்த்துட்டு இப்போ நமக்கு வந்து கை எடுத்துருக்கிறது இன்னொரு கைக்கு வந்து இதில் சென்ட்ரு வருமா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். தாராளமாக வந்து ஒரு கை வந்து எடுக்கலாம் வச்சு திருப்புறதுக்கு. அப்போ ரெண்டு கை வந்து ஜாயிண்ட் இல்லாமல் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அந்த பக்கம் ஒரு கை, இந்த பக்கம் ஒரு கை வந்து ஈஸியாக வந்து எடுக்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து எதுவுமே ஜாயிண்ட் இல்லாமல் எடுத்தாச்சு. இது நம்ம தச்சது போக மீதி வந்து எது எதில் துணி இருக்குதோ அதை வச்சு சேர்த்து வந்து இப்போ இதில் வந்து ஒரு பக்கம் எடுத்துட்டோம்னா ஒரு பக்கம் வந்து பட்டிக்கு கொஞ்சம் துணி கிடைக்கும். அதே மாதிரி இப்போ இன்னொரு கை எடுத்துருக்கோம் பாருங்கள், இதில் வந்து ஒரு பட்டிக்கு துணி இருக்கும். நம்ம கழுத்து பகுதியில் இருக்குது பாருங்கள், அந்த துணி வந்து தாராளமாக வந்து கொக்கி பெட்டி வீ பெட்டிக்கு வந்து வந்துடும். கரெக்டாக போட்டுக்கலாம்.
வந்தா இருக்குல்ல, இதில் சென்டரில் இந்த துணி கொஞ்சம் நமக்கு வந்து கிடைக்கும். கைக்கு வந்து போட்டு மீதி இருக்கிற துணியை வந்து தைக்கும்போது வந்து பட்டி போட்டுக்கலாம். கை ஜாயின் போட்டுட்டு கரெக்டாக அந்த அளவு மாத்திரம் பார்த்து அப்படியே வந்து கட் பண்ணி அதை வந்து ஜாயின் போட்டுக்கிட்டோம்னா எந்த இதுக்குமே வந்து ஆம்கோல் மாத்திரம்தான் ஜாயிண்ட், அதாவது லைனிங் பீஸ் மாத்திரம்தான் ஜாயிண்ட் வரும், மெயின் பீஸ் எதுலேயுமே ஜாயிண்ட் வராது. இப்போ இந்த மாதிரி காட்டன் ப்ளவுஸில் வந்து ரெண்டு பக்கம் கை வர்றது நான் சொல்கிற மாதிரி எடுத்தீங்கன்னா ரெண்டு கையும் வந்து ஜாயிண்ட் இல்லாமல் எடுக்கலாம். நமக்கு தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிடும். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோவில் டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.